ரோலிங் ரோலிங் ஆகும். ஜவஹர்லால் நேரு யூனிவர்சிட்டியினுடைய ஒரு பிரிவாக இருக்கக்கூடிய தமிழ் துறையின் சார்பில் இன்று நடைபெறக்கூடிய இந்த மீட்டிங் பங்கேற்று பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த துறை தலைவர் மற்றும் ஆய்வு மாணவர்கள் மாணவர்களுடைய வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இங்கு பேசிய ஜிஜே பிரசாத், ஷோபா, ஜனனி 3 பேருக்கும் என்னுடைய தனித்த அன்பையும் வணக்கத்தையும் நான் சொல்லிக் கொள்கிறேன். எனக்கு பொதுவா வந்து ரொம்ப அடுத்தவங்க பேசுறதை கேட்கிற அளவுக்கு எனக்கு பொறுமை கிடையாது. நான் பேசணும், மற்றவங்க தான் கேட்கணும். இதுதான் என்னுடைய பழக்கம். 3 பேர் பேசி நான் கேட்டிருக்கேன். அதுல என்ன ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா, ஒரு புறாவும் இந்த பேச்சை கேட்டிருந்தது. இப்ப நாம வந்தப்போ அது போயிருச்சு. இல்லை, நான் ரொம்ப அதிசயமா அதை பார்த்துட்டே தான் இருந்தேன். நான் வந்து இதுவரை 9 மொழிபெயர்ப்பாளர்களை சந்திச்சிருக்கேன். உதாரணமா பிரசாத், அப்புறம் பிரபாஷ் லட்சுமி, கீதா சுப்பிரமணியம், வசந்த சூர்யா. அவங்க அம்மா சொன்னாங்க இல்லையா, அந்த ஆகாசத்தின் உத்தரவு கதையை ஆங்கிலத்துல ஆர்டர் ஃப்ரம் the sky அப்படிங்கிற பேர்ல மொழிபெயர்த்திருக்காங்க. தொடர்ந்து அந்த கதையை அவங்க மொழிபெயர்த்த பிறகு எல்லாம் ஆகாச வீரம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னை வரைக்கும் எப்போதும் நானும் வசந்த சூர்யாவும் பேச ஆரம்பிச்சா, உங்களுக்கு கவலைப்படாத, ஆகாச வீரம் பார்த்துக்குவான். அவங்களுக்கு அவ்வளவு பெரிய நம்பிக்கை அந்த கதையின் மேல, அந்த கடவுள் மேல. என்னுடைய மொழிபெயர்ப்பாளர்களை பல பேரை நான் பார்த்திருக்கேன். தொடர்ந்து சில பேரோட பேசுறேன். சில பேர் எந்த சந்தேகமும் இல்லாம மொழிபெயர்க்கிற டிரான்ஸ்லேட்டர் எனக்கு இருக்காங்க. அது எனக்கு வியப்பா தான் இருக்கு. ஒரு சந்தேகம் கூட வரலையா நானே கேட்டிருக்கேன். அதுல நான் டிஃபிகல்டிஸா பாக்குறது வந்து யாரும் தப்பா நம்ம நினைக்க மாட்டாங்க. நான் அதை உண்மையா சொல்றேன். எனக்கு கிடைச்ச டிரான்ஸ்லேட்டர் எல்லாருமே பிராமணர்கள் தான். அம்மா பேசும்போதும் அவ அவான்னு சொல்லுப்பாங்க, கருப்பா இருக்காங்களே நான் பிராமணா இருக்கும்னு நான் நம்பினேன். பேசும்போது பார்த்தா அது குறையா சொல்லலை. நான் எழுதக்கூடிய வாழ்க்கைக்கும் இவருடைய வாழ்க்கைக்கும் கொஞ்சம் இடைவெளி இருக்கு. இப்போ உதாரணமா கோவேறு கைதிகள் இருக்கக்கூடிய படிச்சீங்கன்னா தெரியும், அது ரொம்ப ரூரல். செல்லாத பணம் ரொம்ப சாரி சார் செடல் ரொம்ப ரிமோட்ல பயன்படுத்தக்கூடிய சிறு இன குழுக்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் தான். இது இவங்களுக்கு தெரியாது, இவங்க அவங்க சிரமப்படுறாங்க. அப்படி ரெண்டாவது, இவர்கள் இந்த மொழிபெயர்ப்பாளர் 9 பேரும் பிராமண சமூகம் அப்படிங்கிறத தவிர்த்து அவர்கள் தமிழ்நாட்டுல பெரும்பகுதி இல்லைங்கிறது இன்னொரு பிரச்சனை. இன்னைக்கு என்ன தமிழ் நடைமுறை தமிழ் இருக்கு அப்படிங்கிறது அவங்களுக்கு இல்லை.
இது நான் மேஜரா பார்க்குறேன். நான் மொழிபெயர்ப்பாளர் பேசும்போது நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டேன். இன்னைக்கு நான் ரொம்ப வியந்து தான் கேட்டேன். உண்மையிலேயே மனசு இருந்து பேசுறேன், வியந்து கேட்டேன். அவங்க சோபா பேசணும், ஜனனி பேசணும், ஜிஜேபி பிரசாத் நான் தொடர்ந்து பேசுறேன். அதனால அவரு பேச்சு எனக்கு வந்து ரொம்ப புதுசா இல்லை. ஏன்னா நாங்கள் தொடர்ந்து பேசுறோம். சில வார்த்தைகளை அவர் பேசும்போது இது என்ன இது என்ன அப்படின்னு கேட்கும்போது தலைப்பு கூட நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப இது பண்ணோம். ஸோ எனக்கும் அவருக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு. மிக முக்கியமாக மொழிபெயர்ப்புல ஒரு எழுத்தாளருக்கும் மொழிபெயர்ப்பும் முதல்ல ஒரு புரிதல் வேணும். அவர் என்ன சொல்ல வராருன்னு கேட்கறதுக்கும் ஒரு மனசு வேணும். இல்லை இவருக்கு விளக்கணும்னு சொல்றதுக்கும் ஒரு எழுத்தாளருக்கு ஒரு மனசு இருக்கணும். நான் எல்லாம் சொல்லிட்டேன், உனக்கு இது கூட தெரியல அப்படின்னு கேட்கறதும், எனக்கு எல்லாமே தெரியும் வாங்கிட்டு கேட்கறது ஒண்ணும் இல்லைன்னு சொல்றதுக்கும் இடையில வேண்டியிருக்கு. அண்மையில நானும் பிரபாஷ் தேவனும் ஒரு கதை ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதணும் தமிழர். அது வந்து தண்டகாரண்யத்தில் சீதைங்கிற ஒரு கதை. அதே மாதிரி சாம்பன் கதை உங்களுக்கு தெரியும். ஞாயிற்றுக்கிழமை அதை பத்தி ஒரு அரை பக்கம் தமிழ் ஹிண்டுல ரிவ்யூ வந்திருக்கு, அந்த ஒரு கதையை பத்தி மட்டும். நான் எழுதின கதைகளிலே மொத்தம் 3 கதை சம்பந்தமே இல்லாத ஒரு கதை. ஒண்ணு வந்து திருநீர் சாமி, இன்னொன்னு சாம்பன், மூன்று வந்து தண்டகாரண்யத்தில் சீதை. இது முழுக்க முழுக்க புராண கால கதைகள், இதிகாச கால கதைகள். அந்த எடுத்துக்கிட்டு நான் என்ன தமிழ்ல எழுதாம அந்த காலத்து தமிழ்ல அதை எழுதிக்க நீங்க படிச்சு பார்க்கலாம். இந்த உரையாடல் ஏன் மிக முக்கியம் மொழிபெயர்ப்பாளருக்கும் எழுத்தாளருக்கும்னா, அந்த சாம்பன் கதையை அவங்க மொழிபெயர்க்கும் போது, சாம்பன் கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். கிருஷ்ணனுடைய மகன் சாம்பன், சாம்ப புராணம் நிறைய இருக்கு. அதுல அவங்க வந்து சான்ஸ்கிரிட்ல அவங்க என்னென்ன வார்த்தைகள் இருக்கு அப்படின்னு அவங்க அதுக்காக போய் ஒரு புத்தகத்தை வாங்கி படிச்சாங்க. என்னென்ன இதுல விட்டு போட்டு போட்டுங்களா, நான் ஏதாவது தவறா பயன்படுத்துறேன், அந்த லேண்டு சரியா இருக்கா, அது அந்த காலநிலை சரியா எழுதிருக்கணும்னு அவங்க வெரிஃபை பண்ணாங்க. ஒரு மொழிபெயர்ப்பாளர் எவ்வளவு கடுமையா உழைக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது ஒரு உதாரணமா நான் சொல்றேன். இப்ப இவங்க சோபா பேசினாங்க, ஜனனி பேசினாங்க. இப்ப நம்முடைய கலாச்சாரத்தை அவங்கள்ட்ட கொடுக்கும்போது அவங்களுக்கு என்ன விதமா புரிஞ்சுக்கிறாங்க, இல்ல உண்மையிலேயே தமிழ் கலாச்சாரத்தை பத்தி ஒரே ஒரு நல்ல டிரான்ஸ்லேட்டர் நல்ல புத்தகம் கொடுத்தால் அந்த ரீடர்ஸ் என்ன உண்மையிலேயே இது ஒரு நல்ல லிட்ரேச்சர் மொழியில இருக்கு அப்படின்னு புரிஞ்சு தொடர்ந்து படிக்க ஆரம்பிப்பாங்க. ஒரு டிரான்ஸ்லேட்டர் ஒரு மோசமான ஒரு உதாரணத்தை முன்னாடி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா அந்த ரீடர் இந்த லாங்குவேஜுக்கு வரமாட்டான். ஒரு ரைட்டரோட கூடுதலான பொறுப்பு யாருக்குன்னா மொழிபெயர்ப்பாளர்கள் தான் இருக்குது. நான் பொதுவா மொழிபெயர்ப்பா டிரான்ஸ்லேட்டர்னு சொல்றதில்ல, கிரியேட்டர்னு சொல்றேன் அந்த வார்த்தையை. மறு உருவாக்கம் செய்யக்கூடியவர்கள் அவங்க.
நான் ஒரு கதையை அவங்க வேற ஒரு மொழிக்கு ஏற்ற மாதிரி மறு உருவாக்கம் செய்யக்கூடியவர்கள் தான் தமிழ்ல. அப்ப என்னை விட அவங்களுக்கு பொறுப்புணர்வு அதிகம், கடமை உணர்வு அதிகம் நான் நினைக்கிறேன். அவங்க ரெண்டு பேருக்கு பதில் சொல்ல வேண்டியவங்களா இருக்காங்க. ஒண்ணு, நம்ம தமிழ் இலக்கியத்துக்கு, தமிழ் மொழிக்கு, கலாச்சார பண்பாட்டிற்கு அவங்க பதில் சொல்ல வேண்டியவங்களா இருக்கிறாங்க. அதே மாதிரி வேற ஒரு மொழிக்கு மொழிபெயர்க்கும் போது அந்த மொழிக்கு இவங்க ஒண்ணு அறிமுகப்படுத்தும் போது இவங்களுடைய புத்திசாலித்தனத்தை, திறமையை, இலக்கிய அறிவை காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா? ஸோ அப்போ அவங்களை என்னை விட, ரைட்டரை விட டிரான்ஸ்லேட்டர் கூடுதலான பொறுப்பும் கடமையும் இருக்கு. அது அவங்க எந்த அளவுக்கு நிறைவேற்றுறாங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாதால இவங்க என்ன மொழிபெயர்க்கு நான் கேட்க மாட்டேன். இன்னும் ஒன்று, பொதுவாக இந்த சினிமாவுக்கு எனக்கு வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறேன், குறும்படம் எடுக்கிறேன், சினிமா எடுக்கிறேன், நீங்கள் அதை பற்றி கருத்து சொல்லலாம், கருத்துலாம் சொல்ல மாட்டேன்றவர். என்னன்னா இது என்னுடைய வடிவம் இல்லை, ஆனால் அது எனக்கு கருத்து சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நான் என்ன கருத்து சொல்ல முடியும்? சினிமாங்கிறது வேற ஊடகம், குறும்படங்கிறது வேற ஊடகம், மொழிபெயர்ப்புங்கிறது வேற ஒரு பணி. நான் வந்து சொல்ல முடியாது. இப்போ அவங்க ரொம்ப தெளிவாக 3 பேருமே சொன்னாங்க என்னென்ன சேலஞ்சஸ் இருக்கு, அவங்க எதிர்கொள்ளக்கூடிய சேலஞ்சஸ், ரைட்டர் எதிர்கொள்ளக்கூடிய சேலஞ்சஸ் வேற, டிரான்ஸ்லேட்டர் சந்திக்கக்கூடிய சேலஞ்சஸ் வேற. ஸோ அந்த சேலஞ்சஸ் அவங்க வந்து எந்த அளவுக்கு வந்து வெற்றிகரமாக பண்றாங்கங்கிறது வந்து அவங்களுடைய படிப்பின் வழியா, அவங்க அந்த மொழியோடு கொண்டிருக்கிற தொடர்பின் வழியா தான் அதை அவங்க பெற முடியும். அந்த டெக்ஸ்ட் அவங்களுக்கு கூடிய இன்பம். இடையில கூட 2-3 நாளைக்கு முன்னாடி ஜி.சி. பிரசாத்தை பத்தி கவிதா முரளிதரன் பேசிட்டு இருந்தோம். அவர் என்னுடைய நெஞ்சறுப்பு மொழிபெயர்த்துட்டு இடையில ஒரு நாவலை மொழிபெயர்த்தாங்க. இப்ப திருப்பி என்னுடைய செல்லாத பணம் மொழிபெயர்த்துட்டு வேற ஒருத்தவங்களுடைய நாவலை மொழிபெயர்த்தாங்க. இப்ப நெஞ்சறுப்பு அவர் பண்ணிட்டு இருக்காரு. கவிதா வந்து ஒருத்தவங்களுடைய மொழிபெயர்த்துட்டு இருக்கு. நான் என்ன சொன்னேன், கவிதா, பிரசாத் சார் வந்து இடையில போர் அடிக்கும் போது நெஞ்சறுப்பட்டு மொழிபெயர்க்கிறாரு, ஏற்கனவே ஒண்ணு பண்ணிட்டு இருக்காரு. அந்த டெக்ஸ்ட் வந்து அவரை டயர்ட் பண்ணுது, தன்னை அவரை என்கேஜ் பண்ணிக்கிறதுக்காக, என்டர்டைன் பண்ணிக்கிறதுக்காக நெஞ்சறுப்பை படிக்கிறாரு. நீ இப்போ ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்க, அது உன்னை ரொம்ப டயர்ட் பண்ணிருக்கு எனக்கு தெரியுது. ஸோ ஒரு கதை என்னோடத பண்ணு, அது உனக்கு எனர்ஜி கொடுத்தா இந்த எனர்ஜில தான் அந்த விஷயத்தை முடிச்சிடலாம் அப்படின்னு. அப்போ ஒரு டெக்ஸ்ட் ஒரு டிரான்ஸ்லேட்டருக்கு எனர்ஜி கொடுக்கணும். நீ என்ன வேலை வாங்கு, வேலை வாங்கு, என்னை நம்ம சீக்கிரம் முடிச்சு விடுன்னு அதை கேட்கணும். அதுதான் நல்ல டெக்ஸ்ட். அப்படிதான் டிரான்ஸ்லேட் பண்ண முடியும். ரொம்ப டயர்டா இருக்கு, இல்லை ப்ராஜெக்டுக்காக மொழிபெயர்க்கிறது அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது சாத்தியமே இல்லை. அது நல்ல டிரான்ஸ்லேஷன் இல்லைங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. அது எந்த புத்தகமா இருந்தாலும் சரி, அந்த புத்தகம் அந்த டிரான்ஸ்லேட்டர்கிட்ட வேலை வாங்கணும், அவனை குஷிப்படுத்தணும்.
இல்லை என்னை விட்டுட்டு நீ எங்கேயுமே போக முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். என்னை மொழிபெயர்க்காம நீ எங்கேயும் போக முடியாது அப்படிங்கிற அது எந்த புத்தகமும் தான் அதுக்கான டெக்ஸ்டினுடைய வலிமை அந்த டெக்ஸ்ட்டுக்கு இருக்கணும், அந்த ரைட்டருக்கு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் அது வந்து நல்ல டெக்ஸ்ட். அப்பதான் அவங்க உற்சாகம் பெறுவாங்க. உற்சாகம் எப்படியா முடிச்சா போதும், பணத்துக்காக மொழிபெயர்க்கிறதுன்னு ஒரு ப்ரொஃபஷனல் டிரான்ஸ்லேட்டர் மேலே எனக்கு 1% கூட மதிப்பு கிடையாது. இங்கே நிறைய அப்படிதான் இருக்கு. ப்ராஜெக்ட், இந்த ப்ராஜெக்டை நீங்க பண்ணி கொடுத்துருங்க அப்படிங்கிறது. இது வந்து நான் வந்து அவங்கள மறு உருவாக்கம் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு நான் சொல்றேன். நான் எழுத்தாளர் ஒரு விதமான ஒரு வேலை தான் பண்றேன். என்ன சொல்ல போனா, நான் ஒரு டிரான்ஸ்லேட்டர் நிறைய சொல்லிட்டு இருந்தேன், என்னை விட உங்களுக்கு வார்த்தைகள் அதிகமா தெரியணும், வெக்காபுலரி உங்களுக்கு பஞ்சமா இருக்கு, நீங்க டிக்ஷனரி படிங்க, என் புக்கை மொழிபெயர்க்கும் போது இன்னும் 10 பக்கத்தை புத்தகத்தை நீங்க படிச்சாதான் நீங்க அதை மொழிபெயர்க்க முடியும். அப்பதான் உங்களுக்கு சொல் வளம் வரும், மொழி தெரியும். ஒரே ஒரு புத்தகத்தை பிடிச்சது அப்படியே வந்து டிரான்ஸ்லேட் பண்ணா உங்களுடைய இன்எஃபிஷியன்சி வந்து அங்கே ப்ரூஃப் ஆகுது. உண்மையா இல்லையா? நான் கதை எழுதணும், ஒரு கதை எழுதும் போது உண்மையிலேயே ஒரு கதை எழுதுங்க, நான் ஒரு 10 கதை படிப்பேன், அல்லது ஒரு 20 கதை படிப்பேன். அந்த கதைகள் ஏதோ ஒரு விதத்துல என்னை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. என்ன நான் உற்சாகப்படுத்துகிற மாதிரி டிரான்ஸ்லேட்டரும் நீங்களும் வந்து உங்களை உற்சாகப்படுத்துறதுக்கு இதனுடைய ஒரு இடத்துல போர் அடிக்கிறதுக்காக நீங்க தப்பிச்சு போறதுக்கு வழியாகவும் பயன்படுத்திக்கலாம், இல்லை இதுல இருந்து நீங்க ஊக்கம் பெறதுக்காக அதை பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ அந்த விதத்துல வந்து நான் நிறைய இப்ப தெலுங்குல ஒருத்தர் மொழிபெயர்த்திருக்காரு, சில்லாலா பாலாஜி அப்படின்னு. அவர் ஒரு நாள் எனக்கு சந்தேகம் கேட்டதே கிடையாது. எனக்கு வியப்பா இருக்கு. லட்சுமி ஹாம்ஸ்டாம் பெரிய டிரான்ஸ்லேட்டர்னு சொல்றாங்க, அவங்களுடைய அந்த 2-3 கேள்வி தான் கேட்டாங்க, அதுக்கு முன்னாடி அவங்க கேட்கவில்லை. இன்னும் இருக்குல்ல ரொம்ப மோசமான கஷ்டமான நாவல் வந்து கோவேறு கதைகள் தான். அவங்க இருந்தது இங்கிலாந்து. இந்த லைஃப் அவங்க எப்படி புரிஞ்சுக்கிட்டாங்க? உண்மையிலேயே அதெல்லாம் மொழிபெயர்க்க குறைஞ்சபட்சம் என்னோட 10 நாளாவது அவங்க டிஸ்கஸ் பண்ணிருக்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஒன்று வந்து அதாவது ரீஜனல் லிட்ரேச்சர் ஒன்று, இன்டர்நேஷ்னல் லிட்ரேச்சர்னு ஒன்று இருக்கு. நீங்க என்னதான் இங்கிலீஷ்ல கொண்டு போனாலும் ரீஜனல் லிட்ரேச்சர் நீங்க வந்து இங்கிலீஷ்ல கொடுக்கவே முடியாது. குறிப்பா கோவேறு கதைகள் செடல் ரொம்ப கஷ்டம். இப்ப செல்லாத படம் நீங்க ஈஸியா கொடுத்துட முடியும், இப்போது உயிரோடு இருக்க நீங்க ஈஸியா கொடுத்துட முடியும். அந்த கதையும் சர்வதேச கதை, இப்போது உயிரோடு இருக்கிற கதையும் சர்வதேச கதை. சில கதைகள் வந்து சர்வதேச தன்மையோடு இருக்கும், சிலது நீங்க வந்து ரொம்ப லோக்கலாக தான். நான் வந்து எழுதுறது வந்து சர்வதேச எழுத்தாளர்கள் இல்லை, தமிழ் வாசகர்கள் மட்டும்தான். அது மேல அதுக்கு மேல அதுக்கு வேலை கிடைச்சது அது போச்சுன்னா அதை பத்தி எனக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா என்னுடைய கல்ச்சரை வந்து நான் இப்ப அம்மா நல்ல உதாரணங்களை சொன்னாங்க, அது எப்படி சொல்ல முடியும்? இப்ப பள்ளியை பத்தி அவங்க சொன்னாங்க, வலது பக்கம் சொல்றதுக்கும் இடது பக்கம் சொல்றதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. இந்த பக்கம் சொன்னா ஏவல், இந்த பக்கம் சொன்னா தாங்கள். இந்த வார்த்தையை பாருங்க, ஏவல் தாங்கள்.
அப்ப ஏவல் தாங்கள் எப்படி நம்ம கொண்டு போக முடியும்? ரொம்ப சிக்கல்கள் தான். அவங்க என்ன விட ரொம்ப கஷ்டப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் கதை எழுதுறவங்க ஒரு முறை தான் கஷ்டப்படுறாங்க, மொழிபெயர்ப்பாளர் தான் நிறைய கஷ்டப்படுறாங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அவங்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் இருக்கு, கூடுதல் தலைவலிகள் இருக்கு. ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து என்னுடைய கதைகளை படிச்சு விரும்பி சந்தோஷமா பண்றாங்க. 9 பேர். சில உரையாடல்கள் என்னை வந்து ரொம்ப எழுத தூண்டுது. டிரான்ஸ்லேட்டர் எனக்கு வேலை வாங்குறாங்க. பிரபாஷ் தேவனா இருக்கலாம், அல்லது வந்து வசந்த சூர்யா இருக்குல்ல, பயங்கரமான பொம்பளை அது, விடிஞ்சா போன் அடிச்சுட்டே இருக்கும். இது என்ன, இது என்ன, இது என்னன்னா, ஆனா செடல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். யாராவது படிச்சீங்களா? தமிழ்ல படிச்சீங்களா யாராவது? அது தெருக்கூத்தை பத்தினது. தெருக்கூத்தே உங்களுக்கு இப்ப மறந்து போயிருக்கும். தெருக்கூத்துல என்னென்ன நடக்குமோ அது பூரா அதுல இருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு தகவல், உங்களுக்கு வந்து இந்த நாட்டியம் நாட்டியம்ங்கிறானே முழுக்க தெருக்கூத்து நாட்டியங்கிறத பத்தி முழுசா எழுதப்பட்ட ஒரு கதை. அது தேவதாசியை பத்தின ஒரு விஷயம். அந்த நாவலை மொழிபெயர்த்து ஒரு 4-5 பேர் 7-8 பேர் மொழிபெயர்த்து பாதி பாதியில விட்டுட்டாங்க. இல்லை அதை வந்து எனக்கு வந்து கன்வின்சிங்கா இல்லை, அதாவது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்து இதை படிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லுறது, இது அவங்க வரல. அதுலயும் அந்த மொழிபெயர்ப்பாளர் என்ன பண்றாங்கன்னா, அந்த நாவலே ரொம்ப கஷ்டமான பகுதியை மொழிபெயர்க்கிறாங்க. முதல்ல ஓப்பனிங் வந்து ரொம்ப சிரமம். நம்முடைய கதைகள் இல்லையா, தேவாதி தேவர்கள் ஆரம்பிக்கும் இல்லையா அப்படின்னு ஆரம்பிச்சு எவனுமே புரியாது. இதை அவங்க இங்கிலீஷ்ல கொண்டு வரவே முடியல, சிரமப்படுறாங்க. இப்போ வசந்த சூர்யா வந்து மினி என்னோட பெஸ்ட் ஒப்பீனியன் வந்து வசந்த சூர்யா மேலதான் இருக்கு. ஆனா நம்ம ஜிஜேவி பிரசாத் ஒரு தில்லான ஒரு ஆளு. மினி என்ன சொன்னாங்க, உன்னுடைய டெக்ஸ்ட் டிரான்ஸ்லேஷனுக்கு அனுப்பு, நான் பாக்குறேன். நாங்க ஏன் டிரான்ஸ்லேஷன் நீ பாக்குறது ஒண்ணுமே இல்லைன்னு சொன்ன ஒரு ஆளு ஜிஜேவி பிரசாத். ஒரு வார்த்தை கூட நீங்க மாற்றக்கூடாது, நான் ஏன் அனுப்பணும் அப்படின்னு கேட்டார். எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எனக்கு மினி மேல ரொம்ப மதிப்பு உண்டு. ஆனா மினிக்கே இது கொடுத்தவர் தான் நம்ம ஜிஜேவி பிரசாத். அப்படின்னா அவர் கொண்டு வந்திருக்காங்க. இப்ப வந்து செடலை கொண்டு வராங்க. பெங்குவின்ல தான் வருது. பத்மநாராயணன் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க வீடியோ மாரியம்மன். நான் அவங்களை குறைச்சி மதிப்பு குறைச்சி அவங்க என்கிட்ட ஒரு கேள்வி கூட கேட்கவே இல்லை. ஆனா அவங்க வந்து ஒரு 12, 13, 15 கதையை மொழிபெயர்த்திருக்காங்க, வீடியோ மாரியம்மன்கிற கதை. இப்போ பிரசன்ன இது பிரபாஷ் தேவன் அண்ட் பிரசாத் இன்னும் சில 1-2 டிரான்ஸ்லேட்டர் நான் தொடர்ந்து ரியாக்ட் பண்றேன். இந்த தண்டகாரண்யத்தில் சீதை நானும் அந்த அம்மாவும் பேசி பேசி எழுதணும். உண்மையிலே அது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நான் அதை பத்தி நீங்க பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நான் சொன்னேன். ஒரு டிரான்ஸ்லேட்டரும் ஒரு ரைட்டரும் ரெண்டு பேரும் பேசி ஒரு கதையை எழுத முடியுமா?
அது அதிசயம் இல்லையா? உண்மையிலேயே நாங்கள் எங்களுக்கு இடையில அந்த அதிசயம் நடந்தது. அதே மாதிரி சாம்பன் நான் எழுதி முடிச்சிட்டேன். அப்புறம் அவங்க வந்து மொழிபெயர்க்கும் போது வாழ்க வாழ்கங்கிற ஒரு இதுல வந்து பெண் கோயில்ல அதுல இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பழைய காலத்து விஷயங்கள், அதெல்லாம் சரியா இருக்கா அப்படின்னு அவங்க வெரிஃபை பண்றாங்க. நீ எங்கெங்க சரி பண்ணிருக்க, எங்க சரியா இல்லை, இல்லை நீ இது எப்படி கண்டுபிடிச்ச, உனக்கு எப்படி அது தெரிஞ்சதுன்னு அவங்க என்ன கேட்கிறாங்க. இந்த உரையாடல் வந்து தொடர்ந்து எங்களுக்கு இடையில நிகழ்ந்தது. இப்ப பிரசாத்தை வந்து நெஞ்சறுப்பு மொழிபெயர்த்திருக்கார். இந்த சீவாங்குச்சின்னா என்னன்னு அவர் என்ன கேட்கிறார். சீவாங்குச்சி தெரியுமா இங்க யாருக்கு? அது ஒரே ஒரு ஆளுக்கு தான் சீவாங்குச்சின்னா என்னன்னு தெரியுது. சரியா? என்னன்னா சீவாங்குச்சிங்கிறது பழைய காலத்துல 60-70கள்ல காதுல இல்ல மூக்குல போடுற பெண் பிள்ளைகளுக்கு இல்லையா, காது குத்தும் போது அதுல ஒண்ணு தங்கத்துல எதுல ஒரு இரும்புல கூட போட வசதி இல்லாதவர்கள் என்ன பண்ணாங்கன்னா விளக்கமரத்துல ஊழ் கொட்டுறது, அந்த விளக்கமரத்தை குச்சியை உடைச்சி இதுல சொறி விட்டுருவாங்க. அந்த ஓட்டை வந்து அடைஞ்சு போகாம இருக்குது. அதை அவங்க கேட்டாங்க. இப்ப என்னன்னா அவங்க படிச்சுக்கிறாங்க, என்கிட்ட கேட்கறது மூலமா அவங்க படிச்சுக்கிறாங்க. அவங்க கேட்கறது மூலமா நான் புதுசா படிச்சுக்கிறேன். நான் எல்லாத்தையும் எழுதினேன், எனக்கு தான் அறிவாளின்னு சொல்றதுதான் இல்லை. ரெண்டு விதமான லேர்னிங் ப்ராசஸ் நடக்குது. ஒரு கேள்வி எழுப்புவதன் மூலமா அவங்க படிச்சுக்கிறாங்க, நானும் அது மூலமா படிச்சுக்கிறேன். ரெண்டு பேரும் கத்துக்கிறோம். ரெண்டு பேரும் கத்துட்டு உங்களுக்கு ஒண்ணு சொல்றோம். இதுதான் மொழிபெயர்ப்புன்னு நான் நினைக்கிறேன். அந்த விதத்துல இங்க வந்து பேசுறதுக்கு எனக்கு வாய்ப்பு. நிறைய மொழிபெயர்ப்புகள் இருக்காங்க. கன்னட மொழிபெயர்ப்பு வந்திருக்கு. அவனுக்கு ஒரு சந்தேகமும் இல்லை பாலசுப்ரமணியத்துக்கு. எனக்கு வியப்பா இருக்கு. பெத்தவன் கதையில அவனுக்கு தம்பி தான், அன்பு தம்பி தான், ஒரு சந்தேகமும் இல்லை. எனக்கு சந்தேகம் வராத டிரான்ஸ்லேட் மாதிரி எனக்கு சந்தேகம் வருதுங்கிறது உங்களுக்கு. அதான் நேச்சர். இல்ல ஏதாவது ஒரு வார்த்தை கூட ஒருத்தவங்க எல்லாமே தெரிஞ்ச ஒரு மேலே எங்கேயா இருப்பானா அப்படின்னு தெரியும். குறை இல்லை, அவங்க வந்திருக்கு. நம்ம வந்து உங்களுக்கு என்ன அவங்க என்ன சொன்னாங்க, சந்தேகம் கேட்கலங்கிறதுல எனக்கு இந்த கதையில வந்து ரொம்ப உற்சாகமா இருக்கு, நான் ரொம்ப படிச்சேன், வீடியோ மாரியமெல்லாம் நான் வந்து நம்பல அப்படின்னாங்க. இப்படி ஒவ்வொரு டிரான்ஸ்லேட்டர் வந்து அந்த கதை தங்களை எப்படி உற்சாகப்படுத்துதுன்னு சொல்றாங்க இல்லையா, அல்லது அதுல வரக்கூடிய சில சந்தேகங்களை அவங்க கேட்கிறாங்க. அதன் மூலமா வந்து நான் கத்துக்கிறேங்கிறது மிக முக்கியமானது. அல்லது நம்ம சில விஷயங்களை தவறாம விட்டுட்டா நம்ம ஒரு பிரச்சனை, எனக்கு பயம் வருது. இப்ப தமிழ்ல படிக்கிறாங்க, அச்சு அதே முடிஞ்சு போகுது, படிக்கிறான், சில பேர் படிக்கிறான், படிக்காம கருத்து சொல்லிட்டு போறான். ஆனா மொழிபெயர்ப்பாளர் என்ன பண்ணுவான், என்னை விட 5 முறை கூடுதலா படிக்கிறான், அல்லது 10 முறை கூடுதலா மொழி படிக்க வேண்டியிருக்கு. அப்படி படிக்கிறவங்க நல்ல டிரான்ஸ்லேட்டர். ஒவ்வொரு வார்த்தையாகவும் திரும்ப திரும்ப என்னை விட கடுமையா படிச்சு அது கரெக்டா இருக்கா, கரெக்டா இருக்கா, என்ன சொல்ல வரணும் புரிஞ்சு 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 மொழிபெயர்க்கிறாரு. அப்ப இதை நம்ம இன்னொரு ஆடியன்ஸ் கொடுக்கும்போது இந்த ஆடியன்ஸ் இதை எப்படி கன்வே பண்றது ஒரு சேலஞ்சு. என்னோட கூடுதலான சேலஞ்சு அவங்க தான் எடுக்கிறாங்க. நான் வந்து ஒரு எமோஷனலா எழுதுறேன், ஆனா இந்த எமோஷனல் எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் பண்றதுங்கிறது அவங்க கூடுதலான அந்த கூடுதலான பொறுப்பு எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்கு அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட ஆர்வம் இருக்கணும், மொழியின் மீது ஆர்வம் இருக்கணும், இலக்கியத்தின் மீது ஆர்வம் இருக்கணும். இந்த சமூகத்தை இன்னொரு சமூகத்துக்கு அறிமுகப்படுத்த போறோம், இந்த சமூகத்துடைய கலாச்சாரத்தை பண்பாட்டை இன்னொரு சமூகத்துக்கு நம்ம அறிமுகப்படுத்த போறோம். மிக முக்கியமான ஒரு பொறுப்பு அவங்க எடுக்கிறாங்க. உண்மையிலே சொல்ல போனா நீங்க தான் தூதுவர்கள், இலக்கிய தூதுவர்கள். யாரு? மொழிபெயர்ப்பாளர்கள் தான். இப்ப அம்பாசடர் இருப்பான், அவன் வந்து பதவிக்காக இருப்பான். நீங்க என்னுடைய மொழியை இன்னொரு மொழிக்கு போட்டு போறீங்க. இப்ப சென்னையில சர்வதேச புத்தக கண்காட்சி நடக்குது. என்னன்னா, தமிழ் உலகிற்கும் உலகம் தமிழிற்கும். நீங்க தமிழ் மொழியை உலகத்துக்கு எடுத்து செல்லக்கூடிய மனிதர்களா இருக்கிறீங்க. அவன் அதுக்காக உங்களுக்கு என்னுடைய தனிப்பட்ட வணக்கத்தையும் நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்துல இந்த வாய்ப்பை எனக்கு இங்க ஏற்படுத்தி கொடுத்த துறையினுடைய தலைவர் பேராசிரியர் அரவிந்தன் அவர்களுக்கும், என்னுடைய பதிப்பாளராக இருக்கக்கூடிய ஸ்ரீதர் பாலன் அவர்களுக்கும், அவங்க என்னுடைய புத்தகத்தை மூணாவது புத்தகமா போட போறாங்க. இந்த சால்ட் வெண்டர், உப்பு வண்டிக்காரங்கிற நாவல் பிரபாஷ் தேவன் மொழிபெயர்த்திருக்காங்க. ஆரம்ப காலத்துல நான் எப்படி ஒரு ரைட்டரா இருந்தேன், இப்ப எப்படி நான் ஒரு ரைட்டரா மாறுறேங்கிறது எனக்கே சில மாற்றங்கள் நிகழுது. ஆரம்பத்துல எனக்கு தெரிஞ்சது மட்டுமே எழுதுனேன். இப்ப நான் சொசைட்டியை பார்த்து எழுதுறேன். இப்போ உங்களுக்கு வந்து நேற்று இரவு பேசிட்டு இருந்தோம் ஒரு பப்ளிஷரோட, இந்த ஸ்பீக்கிங் டைகர் பப்ளிஷர் ரவி சிங்கோட அந்த நாவலில் தான் வந்து இந்தியாவோட எல்லா கேரக்டரும் உள்ள வராங்க. நம்ம பிரதமரே உள்ள வர்றாரு. இந்த கொரோனா பத்தி, லாக்டவுனை பத்தி நாவல். இப்ப லாக்டவுனை பத்தி நாவல் எழுதும்போது பிரதமர் இல்லாம எப்படி எழுத முடியும் இல்லையா? ஏன்னா அவர் தான் உலகத்திலே வந்து விளக்கு ஏத்தனா கொரோனா ஓட்ட முடியும் சொல்லி தந்த பிரதமர் அவர் தான். கை தட்டி கொரோனா ஓட்ட முடியும் சொன்ன ஒரே பிரதமர் நம்முடைய பிரதமர் தான். அண்ணன் கோச்சி டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி கவலைப்படுறாரு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ரைட்டருக்கு இல்லாத உரிமை என்ன இருக்கு? ரைட்டர் தானே உண்மையை பேச முடியும். யாருக்காக பயப்படணும்? அதுக்காக இல்ல. இந்த நாவல்ல வருது, அவர் ஒரு கேரக்டரா வர்றாரு. சரி, என்ன தவிர்த்து யாரு இந்தியாவில பிரதமரை வந்து கேரக்டர் ஆகியிருக்கா? அந்த இடத்துல பிரதமர் எனக்கு நன்றி உடையவரா தான் இருக்கணும். இதான் உண்மை. இல்ல என்ன விஷயம்னா, உங்களுக்கு சில ஞாபகம் விஷயம் சொல்லிட்டு போறாரு. ஒரு ரைட்டர் எப்படி தன்னைத்தானே தகவல் வச்சுக்கிறான், மாறிட்டே இருக்காங்கிறதுக்காக சொல்ல வரேன். நான் எழுதும்போது முதல் நாவல் கோவை இருக்கிறது என்னுடைய ஊரை பத்தி நாவல். என்னுடைய தெருவுல இருந்த ஒரு பெண்ணோட கதை. செடல் வந்து என்னோட ஊர்ல இருந்து இன்னொரு பெண்ணுடைய கதை.
இதுதான் நான் ஆரம்பத்துல எழுதுறேன். ஏன்னா அதுதான் எனக்கு தெரியும். நான் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சு படிச்சு திரும்ப திரும்ப என்னுடைய சுய கதைகளை, நான் அறிஞ்ச கதைகளை எழுதுறது மட்டும் தான் நாவலா சிறுகதையா இன்னும் கொஞ்சம் விரிஞ்சு போகணும். நானே கத்துக்கிட்டு. இப்போ கொரோனா வந்து எல்லாத்தையும் நீங்க மறந்துட்டீங்க இல்லையா? அதை பத்தி யாருக்கா தெரியுமா? பொண்டாட்டிக்கு எமனா புருஷனா இருந்த ஒரு காலம், புருஷன் பொண்டாட்டிக்கு எமனா இருந்த காலம், பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா எமனா இருந்த காலம். உண்மையா இல்லையா? உங்களுடைய வாழ்நாள்ல நீ ஏன் எப்போ உனக்கு கொரோனா செத்து போகணும்னு கவலைப்பட்டு இருந்த ஒரு காலம். எவனா பார்த்தாலும் இவன் கொரோனா இருக்குமோ அப்படின்னு சந்தேகப்பட்ட காலம். ஆமா, நமக்கு பிடிக்காத இவன் தான் சாவாம இருக்கானே, கொரோனா வந்து இவன் சாவலேன்னு கவலைப்பட்ட ஒரு காலம். இந்த காலத்தை ஒரு ரைட்டர் எழுதணும்னா வேற யார் எழுதணும்? திரும்ப திரும்ப வந்து பசியும் வறுமையும் கண்ணீரையும் காயத்தையும் ஜாதியையும் எழுதுறது மட்டும்தான் இலக்கியமாகும். இந்த ஒட்டுமொத்த 148 கோடி ஜனங்கள் சந்தித்த ஒரு துயரத்தை ஒருத்தர் எழுதலாம் என்ன ரைட்டர்? இது என்ன காலத்தை எழுதணும் ரைட்டர் அந்த இடத்துல எழுது. ஏன் எழுதுன்னு சொன்னா அந்த நாவல் வந்து அதுக்கான இடத்தை கொடுத்தது. பீகார்காரன் வரான், அதுல பீகார்காரன் வரான், ஒடிசாக்காரன் வரான், மத்திய பிரதேசம் வரான், பம்பாய்க்காரன் வரான், எல்லா மாநிலத்து தொழிலாளர்களும் வராங்க அந்த நாவலுக்குள்ள. நீங்க பார்த்துருக்க முடியும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. இந்த கொரோனா லாக்டவுன்ல அதிகமாக பாதிக்கப்பட்டது, அதிகமா நடந்து போய் செத்தது Bihar people, Orissa people, Orissa people தான். என்ன ஆச்சரியம்னா, எம்பி, நான் பாலிடிக்ஸ் பேசல, இலக்கியம் பேசல. ஆனா கடந்த நான் நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமா ஜெயிச்சது பிஜேபி, பீகார், ஒரிசா, மத்திய பிரதேச, யூபி. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது வந்து சயின்ஸ், சோசியல் சயின்ஸ், சமூகத்தை நம்ம நாவல எழுதுறோம். இதுல அரசியல் இல்லை, விரோதம் இல்லை, யார் மேலும் பகை இல்லை. போன யார் இந்த துயரத்துக்கு உட்படுத்தினார்களோ அவர்கள் மீது உங்களுக்கு மீது கோபமே இல்லையா? நடந்து போனீங்களே, சைக்கிள்ல போனீங்களே, அந்த ஒரே ஒரு நாள் இந்த டெல்லி பஸ் ஸ்டாண்ட்ல 1,00,000 பேருக்கு வெறும் 100 பஸ் அனுப்புனீங்களே, அதெல்லாம் பாத்தீங்க இல்லையா? யூடியூப்ல இருக்கு இல்லையா? ஒரே ஒரு மணல் கலக்கிற கலவை கலக்கிற மிஷின்ல 10 பேர் வந்து இறங்கினாங்களா பீகார் பீப்புள், ஞாபகம் இருக்கா? அது நாவல்ல இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? பம்பாயில இருந்து எங்க ஒரு 1800 கிலோமீட்டர் அந்த வண்டி போகுது. தன்னுடைய உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக அடைக்கப்பட்ட, நீங்க நினைச்சு பாருங்களேன், இந்த கொரோனா காலம் வந்து அது உண்மையிலே ஒரு கண்ணீரோட இருந்த ஒரு காலம். அங்க வந்து விளக்கேத்துனா இவ்வளவு துயரத்துக்கு முன்னாடி விளக்கேத்துனா கொரோனா போடும், கையை தட்டினா கொரோனா போடும்னு சொல்றது வந்து எவ்வளவு பெரிய அறிவியலுக்கு புறம்பானது. அல்லது வந்து மாட்டு மூத்திரத்தை குடிச்சா வந்து கொரோனா போயின்னு சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதாவது ஏன் நான் பயப்படல அப்படின்னா, நான் உண்மையை பேசுறேன். நான் ஏன் பயப்படணும்? இல்லாத பேசல, நான் பயப்படல. நீங்க என்ன செஞ்சீங்களோ அதை நான் சொல்றேன். அதான வைட்டம்.
ரைட்டருடைய வேலை என்ன? சமூகத்தில் எங்க தப்பு நடக்குதோ அதை சொல்றது, சமூகத்தில் எங்க இழிவு நடக்குதோ அதை சொல்றது. இன்னும் ஒண்ணு, உலக இலக்கியம் எல்லாருமே என்ன கவலைப்படுறேன்னா, ஒரு எளிய மனிதனுடைய கண்ணீருக்கு தான் இந்த இலக்கியம் எழுதப்படும். இங்க இருக்க கோடீஸ்வரர்களை பத்தி எந்த இலக்கியமும் இந்த உலக நாட்டில் எழுதப்படவே இல்லை. இதுக்காக சொல்றேன், அந்த சால்ட் வெண்டருங்கிற நாவலை அவர் மொழிபெயர்க்கிறார். ஏன் ஞாபகம்னா, ஸ்ரீதர பாலன் சொல்லும்போது அந்த நாவல் ஞாபகத்துக்கு வந்தது. அது வந்ததால பிரதமர் ஞாபகத்துக்கு வந்தாரு. பிரதமர் வந்ததால பீகார்காரன் வரான். நீங்க யூடியூப்ல போய் திருப்பி பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. நம்ம ஜனங்க மெடிக்கல் பம்பாயில தான் கொரோனா டைம்ல திடீர்னு ஒரு பொண்ணுக்கு சாமி வருது. இதெல்லாம் அந்த நாவல்ல இருக்கு. நீங்க படிக்கிறதுக்காக எல்லாம் சொல்லிட்டு போறீங்க. நான் சும்மா வந்து ஏதோ பேசி போனா உனக்கு ஒண்ணுமே சொல்லித்தரலாம் என்ன பண்றது? உன் நேரம் போச்சு, என் நேரம் போச்சு. அதுல வந்து ஒரு கொரோனாவில எல்லாம் லாக்டவுன் அடைச்சி வச்சிருக்கோம். திடீர்னு ஒரு பொம்பளைக்கு சாமி வருது, ஆடுது. அங்க இருக்க டாக்டர்ஸ் நர்ஸ் எல்லாம் வந்து சாமி கிட்ட கும்பிடுறோம். அந்த சாமி பேய் என்ன சாமி தான் என்ன சொல்றது, நீங்க என்ன சரியா கவனிக்கல, அதனாலதான் நான் உங்களுக்கு கொரோனா கொண்டாந்தாங்க. ஆமாங்கிறான். நர்ஸு பூரா என்ன பண்றான், எப்படிதான் ஹாஸ்பிட்டலுக்குள்ள சூடம் கற்பூரம் வந்ததுன்னு தெரியல, ஏத்தி கொளுத்துறான். கடை மூடி கிடக்கு, எப்படி ஹாஸ்பிட்டலுக்குள்ள கற்பூரம் வந்துச்சு? இவன் டாக்டரு, அவன் டாக்டர்லாம் ஒரு ஸ்கிரீனுக்குள்ளதான் இருந்து பார்த்துட்டு இருந்தான். சாமி வந்தானே எல்லா பேரும் ஒண்ணா வந்துட்டான். சாமி கோயிலே மூட வச்சு அந்த கொரோனா வாழ்க. இந்த வாய்ப்புக்கு உங்களுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றிங்க. உங்களுடைய படைப்புகள் எப்படி தீவிரத்தன்மையோடு இயங்குகிறதோ அதே போல உங்களுடைய உரையும் இருந்தது. பொதுவாக நேற்று சலபதி ஐயா சொன்னபோது எனக்கு ஆய்வு என்பதே என்னுடைய விருப்பமாக அதை என்னை கஷ்டப்படுத்தாததாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதனால மொழிபெயர்ப்பு என்பதை கூட ஒருவருக்கு வேலை தருவதாக அவருக்கு விருப்பமான ஒன்றாக அது அமைய வேண்டும் என்பதாகவும், மொழிபெயர்ப்பு என்பதை ஒரு கற்றல் செயல்பாடாக எப்படி அது மொழிபெயர்ப்பாளருக்கும் சரி அல்லது பணூலாசிரியருக்கும் சரி ஒரு கற்றல் செயல்பாடாக அமைகிறது என்பது குறித்து பேசினார். ஐயாவுக்கு நன்றி. உரையாளர்கள் ஆங்கில மொழியில் பெயர்ப்பதில் உள்ள இமயத்தின் படைப்புகளை பெயர்ப்பதில் உள்ள சிக்கல்களை குறித்து ஐயா CJV Prasad அவர்கள் பேசினார், அவருக்கு நன்றி. அடுத்ததாக பிரெஞ்சு மொழியில் சோபா சிவசங்கரன் அம்மா பேசினார், அவருக்கும் நன்றி. ரஷ்ய மொழியில் பெயர்ப்பதில் உள்ள சிக்கல்களை குறித்து ஜனனி அம்மா பேசினார், அவருக்கும் நன்றி. நிகழ்விற்கு வருகை தந்துள்ள பேராசிரியர்கள், பிற துறை மாணவர்கள், எம் துறை மாணவர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேறொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.
இல்ல, எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. தெரிஞ்சுட்டு தான்.